Mind and Money channel viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு பார்க்க போகிறது கல்யாண் ஜுவல்லர்ஸ். கல்யாண் ஜுவல்லர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து gold design range of golds sales பண்ணி studs and other jewellery products விற்றுட்டு இருக்காங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டைரக்ட் ஸ்டோர்ஸும் இருக்குது. அதே மாதிரி ஃப்ரான்ச்சைசி வச்சும் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா one of the largest jewellery ரீட்டைலர்ஸில் இவங்களும் ஒருத்தவங்க. லைக் தனிஷ்க் அந்த மாதிரி இவங்களும் ஒரு பிக் கோல்டு ரீட்டைலர் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கை வந்து 52 வீக்கு வந்து இப்போ தான் ஆச்சு. 2nd JAN அன்னைக்கு தான் 52 week almost 787, ₹788 52 weeks all time ஹையும் இப்போ அடிச்சு. 52 வீக்ஸ் ஹையும் வந்து பார்த்தீங்கன்னா 2nd JAN அன்னைக்கு தான் அடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் அங்கேருந்து கீழே இறங்கி வந்து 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 இப்போ வந்து ஆல்மோஸ்ட் 502, அதாவது 17th JAN வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7% கீழே இறங்கி 502ல் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 795 52 week high, low வந்து 322. இந்த லோ எப்போன்னா 1st February 2024இல் ஆயிருக்கு. ஸோ இந்த பிப்ரவரிக்கு மறுபடியும் இது வந்து 322வை டச் ஆகுமான்றது இப்போ இன்னும் இருக்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் தான். ஸோ இதுக்குள்ளே இந்த ரேஞ்சை வந்து டச் ஆகுமான்றதை வெயிட் அண்ட் வாட்ச் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா 2nd JAN அன்னைக்கு அது பீக் ஆச்சு. இப்போ கரண்ட்டாக வந்து 200 டிஎம்ஏக்கு கீழேயும் அதே மாதிரி 50 டேஸ் டிஎம்ஏக்கும் கீழேயும் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த லாஸ்ட் 10 செஷனில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து 37% வந்து கீழே ட்ராப் ஆயிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிக்கஸ்ட் ட்ராப்பாக தான் இதை பார்க்கணும். ஸோ ஜனவரி 2 வந்து பீக் ஆகுது. ஜனவரி 2 பீக் ஆகி ஜனவரி 17th வந்து ஆல்மோஸ்ட் 37% வந்து ட்ராப் ஆகுது. Such a sharp fall in price வந்து இந்த ஷேரை பார்க்க முடிஞ்சது. இங்கே பாருங்க, அதான் இந்த கிராஃபில் காமிச்ச மாதிரி is almost 502 லாஸ்ட்டாக ட்ரேட் ஆனது வந்து 502வில் ட்ரேட் ஆகிட்டு. இன்னொரு இம்பார்ட்டண்ட் இன்ஃபர்மேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா எப்பயுமே இதை பாருங்க, வால்யூம் ஷேர் ப்ரைஸும் வால்யூமும். ஸோ பார்த்தீங்கன்னா ஜனவரி 2nd தான் ஹை ரெக்கார்ட் ஆச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஷேர்ஸ் வந்து 56,000 வந்து ஷேர்ஸ், 56 லேக்ஸ் வந்து ஷேர் ட்ரேட் ஆயிருக்கு. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா வால்யூம் வந்து இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகி 16th அன்னைக்கு 3.93 crores sales, 93 crore volume வந்து டச் ஆயிருக்கு. அதே மாதிரி 17th வந்து பார்த்தீங்கன்னா 2.93 crores. Almost ஒரு ஒன் வீக் டைமில் ஷேர் வித்த வால்யூம் பார்த்தீங்கன்னா, இந்த வால்யூம் ட்ரேடாக இருக்கிறது மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ட்ரேட் ஆயிருக்கு. 8 JAN வந்து 2.04 crore share விற்றுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பயங்கர செல்லிங் ப்ரெஷர்லேயே இருந்திருக்கு. ஸோ இதையும் ஒரு எப்பயுமே ஒரு நம்பர் பார்க்கணும். வால்யூம் எவ்வளோ விற்றுருக்காங்க, வால்யூம் எவ்வளோ மார்க்கெட்டில் விற்றுருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, அப்போ ஹை வால்யூம் போகும்போது ஷேரோட ப்ரைஸ் கீழே இறங்க தான் செய்யும். ஸோ இது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு விதத்தில் வந்து ப்ராஃபிட் புக்கிங்னு சொல்கிறாங்க. ஸோ இது எப்படின்னன்றதை பார்க்கலாம். மெயினாக அந்த ஷேரில் பார்த்தீங்கன்னா market capital wiped out almost 21 crores, 21,000 crore market capital வந்து லாஸ்ட் 10 டேஸில் வைப் அப் ஆகிடுச்சு. இந்த கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்ஜின் அண்டர் ப்ரெஷரில் இருக்குது. ரிட்டர்ன் ரேஷியோ பார்த்தீங்கன்னா one of the lowest in the industry. இந்த இண்டஸ்ட்ரியில் இவங்க வந்து ரிட்டர்ன் ரேஷியோ வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. Q2 FY profit and EPS பார்த்தீங்கன்னா லோவஸ்ட் இன் லாஸ்ட் 6 குவார்ட்டர்ஸில் வந்து இது லோவஸ்ட் இருக்குது. வேல்யூவேஷன் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பென்சிவான வேல்யூவேஷன் இருக்குது. ஃப்ரான்ச்சைசி ஸ்டோர் மூலிமா இவங்க ஃப்ரான்ச்சைசி இன்க்ரீஸ் பண்ண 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 என்ன ஆகுதுன்னா, அவங்களுடைய 33% வந்து கான்ட்ரிபியூஷன் வந்து ரெவன்யூ வந்து ஃப்ரான்ச்சைஸ் ஸ்டோர்ஸ்லேருந்து வரும்போது, அவங்களுடைய ஓன் ஸ்டோராக இருக்கும்போது ப்ராஃபிட் மார்ஜின் வந்து அதிகமாக இருக்கும். ஃப்ரான்ச்சைஸ் மூலயமா ரெவன்யூ வரதில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் ஃப்ரான்ச்சைசி அதிகமாகும் போது அவங்களுடைய ரெவன்யூலாம் அது இம்பேக்ட் ஆகுது. அது இல்லாமல் யூஎஸ்ல வந்து ஸ்டோர் லான்ச் பண்ணுறதா பிளான் இருந்தது, அது டிலே ஆகிட்டு இருக்கு. ப்ரொமோட்டரும் பார்த்தீங்கன்னா 62% ஹோல்டிங் வச்சுட்டு இருக்காரு. பட் ஆனால் 62%ல 20% இப்போ பிளட்ஜில் வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டிங் மார்ஜின் பாருங்களேன். லாஸ்ட் 3 இயர்ஸில் ஆப்ரேட்டிங் மார்ஜின் பார்த்தீங்கன்னா FY22ல ஆப்ரேட்டிங் மார்ஜின் வந்து 7.5% இருந்தது. இப்போ வந்து almost trailing last 12 months பார்த்தீங்கன்னா 6.50, ஆல்மோஸ்ட் வந்து 100 பேசிஸ் பாயிண்ட்ஸ் வந்து கீழே இறங்கியிருக்கு. அதே மாதிரி பேட், ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் பார்த்தீங்கன்னா மார்ஜின் பார்த்தீங்கன்னா 3.2லேருந்து இப்போ வந்து 2.9ல இருக்குது. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கன்சர்ன். ஈவன் தோ உங்க வந்து பார்த்தீங்கன்னா Q3 result வந்து ஓரளவு நல்லா தான் டெலிவரி பண்ணியிருந்தாங்க. பட் இருந்தாலும் மார்க்கெட்டோட எக்ஸ்பெக்டேஷன் அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷனை மீட் பண்ணலையான்னு தெரியல. அதனால இந்த ஷேரை வந்து ரொம்ப கீழே இறக்கிருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ கல்யாண் ஜுவல்லர்ஸ் ஆல்மோஸ்ட் 98 வரைக்கும் இருந்தது. இதனுடைய பிஇ வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா, பிஇ வந்து பார்த்தீங்கன்னா 98 வரைக்கும். இப்போ ப்ரைஸ் கரெக்ஷனால இப்போ பிஇ வந்து பார்த்தீங்கன்னா 82.66 வந்திருக்கு. இந்த இதில் மீடியன் பார்த்தீங்கன்னா 42 பாயிண்ட், இண்டஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா 42.8 PE ratio தான் இருக்குது. பட் ஆனால் கல்யாண் ஜுவல்லர்ஸ் 82.6, டைட்டன் வந்து பார்த்தீங்கன்னா 91.91. டைட்டனை விட ஒரு ஸ்டேஜில் வந்து கல்யாண் ஜுவல்லர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜனவரி ஓப்பனிங்கில் பார்த்தீங்கன்னா வந்து பிஇ வந்து அதிகமாக தான் இருக்கும். ஸோ இதனால தான், இதனாலையும் இது வந்து ஓவர் வேல்யூட் ஸ்டாக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து இப்போ பட்ஜெட்டை வந்து வரப்போகுது. இந்த பிப்ரவரியில் பட்ஜெட்டு வரும்போது கஸ்டம் டியூட்டியை வந்து லாஸ்ட் இயர் வந்து கம்மி பண்ணாங்க. ஸோ இந்த வாட்டி கஸ்டம் டியூட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா அப்படின்ற ஒரு இது இருக்குது. அப்படி இன்க்ரீஸ் பண்ணால் நிச்சயமாக இந்த ஷேர் வந்து ஒரு அப்சைட் ஆகிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டி இருக்குன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் இயர் ஜூலையில் தான் வந்து இம்போர்ட் டியூட்டியை வந்து ரெடியூஸ் பண்ணாங்க. இம்போர்ட் டியூட்டியை ரெடியூஸ் பண்ணோன்னே ஜூலையில் வந்து ரெடியூஸ் பண்ணாங்க. உடனே பார்த்தீங்கன்னா எவ்வளோன்னா 6%, முதல்ல வந்து 15% இருந்து இம்போர்ட் டியூட்டி 15லேருந்து 6 ஆக்குனாங்க. ஸோ அதை ஆக்கணுன்னு பார்த்தீங்கன்னா ஜூலையில் ஆக்குனாங்க. ஆகஸ்டில் பார்த்தீங்கன்னா இம்போர்ட் வந்து பண்ணது பார்த்தீங்கன்னா கோல்டு இம்போர்ட் வந்து 104% வந்து ஜம்ப் ஆயிருக்கு. ஆல்மோஸ்ட் 104% வந்து ஜம்ப் ஆச்சு. ஜூலையில் வந்து கஸ்டம் டியூட்டிக்கு ரெடியூஸ் பண்ணுறாங்க. ரெடியூஸ் பண்ணோன்னே ஆகஸ்ட்லேயே ஆல்மோஸ்ட் வந்து இம்போர்ட் வந்து பயங்கரம் 104% ஆயிருக்கு. அதே நேரத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கேருந்து ஃபினிஷ்டு கோல்டு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க இல்லையா, அந்த எக்ஸ்போர்ட் பண்ணுற கோல்டு ஜெம்ஸு ஜுவல்லரி வந்து பிஸ்னஸ் அந்த அளவு ஆகலை, க்ரோத் ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க. இம்போர்ட்டாக 104% ஆயிருக்கு, ஆனால் எக்ஸ்போர்ட் அந்த அளவுக்கு ஒரு அப்சைடு எதுவும் தெரியல, ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதனால் வந்து இப்போ எல்லாரும் என்ன எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்னா, ஸோ இதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது கல்யாண் ஜுவல்லருக்கு. இன்கேஸ் வந்து பட்ஜெட்டில் வந்து கஸ்டம் டியூட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணால் அவங்கள்ட்ட இருக்கிற ஸ்டாக்கு வேல்யூஷன் அதெல்லாம் ஸ்டாக்ஸை பொறுத்து அதுக்கு வந்து ப்ராஃபிட்டபிலிட்டி அதிகமாக ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் வந்து ஷேர் ப்ரைஸ் மேலே போகிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் இந்த ஷேர் வந்து வெயிட் அண்ட் வாட்ச் தான் பண்ணணும். ஏன்னா இந்த கரண்ட் நிலைமையில ஒரு 10 டேஸில் இந்த அளவுக்கு வந்து 37% ட்ராப்பு, ஃபர்தராக இது எவ்வளோ தூரம் கீழே இறங்குதுன்றதை பிஃபோர் பட்ஜெட்டுக்கு முன்னாடி எவ்வளோ தூரம் கீழே இறங்குதுன்றதை பார்க்கணும். ஸோ இந்த வீக்கினோட தான் இதனுடைய தெரியும் சுச்சுவேஷன் என்னன்றது தெரியும். அதே மாதிரி இந்த வீக்கில் வந்து என்னென்ன Q3 result இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மேஜர் Q3 result இருக்குது இந்த வீக்கில். So HDFC bank, ICICI bank, Hindustan Unilever, BPCL, Coforge, UltraTech cement, Doctor Reddy's laboratories, Yes bank, Paytm, Zomato. So major ஒரு 250 கம்பெனிஸினுடைய Q3 result வந்து இந்த வீக், இந்த வாரம் வரப்போகுது. ஸோ மார்க்கெட் வந்து பயங்கர வாலட்டைலாக தான் இருக்கும்னு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து ரிசல்ட் எப்படி வருதுன்றதை பார்த்து வெயிட் பண்ணி பண்ணுறது தான் பெட்டர்னு எல்லாரும் மார்க்கெட்டில் எல்லாரும் சஜஸ்ட் பண்ணுறாங்க, சஜஷன் பண்ணுறாங்க. ஸோ எப்படி இருக்குன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், உங்கள் கமெண்ட்டை பதிவு செய்யவும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.